Friends, இது பார்த்திங்கன்னா முந்தானி, இது ப்ளவுஸ் ப்ளவுஸ் பீஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், நடுவில் இந்த ஜாயிண்ட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த டிசைனு ரெண்டையும் கனெக்ட் பண்ணக்கூடிய இந்த சென்டர் பீஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் டிசைன். இங்கே பாருங்கள் சாரோடைய ஃபுல் டிசைன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாரீ கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அது மட்டும் இல்லாமல் இந்த சாரீ டைப் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃப்ளீட் எடுக்கிறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைப் நமக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன தான் ட்ர மற்ற இப்போ நியூ இருக்கக்கூடிய ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ் போட்டாலும் நம்மளுடைய நம்ம தமிழ்நாட்டுடைய ட்ரெடிஷ்னல் கிளாத், ட்ரெடிஷ்னல் ஸ்டைலான சாரீஸ் அதுக்கு ஈக்குவலாக எந்த ட்ரெஸ்ஸுமே வர முடியாது கண்டிப்பாக. அதுவும் இல்லாமல் நம்ம மற்ற ட்ரெஸ்ஸஸ் மற்ற ஸ்டைல் யூஸ் பண்ணுறத விட சாரீ கிளாத் நம்ம யூஸ் பண்ணுறோம், வேர் பண்ணுறோம் அப்படின்னா நமக்குள்ளே பார்த்திங்கன்னா ரொம்ப பாசிட்டிவ் மைண்ட் அதிகமாகவே க்ரியேட் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக சாரீ வேர் பண்ணி பாருங்கள். ரொம்ப பாசிட்டிவ் பாசிட்டிவிட்டியான மைண்ட் நமக்குள்ளே க்ரியேட் ஆகும். ரொம்ப பாசிட்டிவ் வைப்ஸ் நமக்குள்ளே வைப்ஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னலான சாரீ வேரில் நம்ம அவுட்லுக் கொடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அவ மற்றவங்களும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம மேலே ஒரு ரெஸ்பான்ஸ், ஒரு மரியாதை, நம்ம மேலே ஒரு ரெஸ்பான்ஸ், ஒரு மரியாதை இருக்கும். சரிங்களா? ஆக்சுவலாக அந்த விஜய் படத்தில் சொல்லுவாங்க இல்லையா, கையெழுத்து கும்பிடுற மாதிரி அப்படின்ட்டு, அந்தளவுக்கு கண்டிப்பாக அதில் கிடைக்கும்.
Friends, நீங்கள் சாரீ வேர் பண்ணிவிட்டு உங்களே நீங்கள் செல்ஃபி அல்லது யாரையாவது வச்சு கேமரா மூலிமா ஃபோட்டோ எடுத்து நீங்களே பாருங்கள், உங்களுக்கே அந்த ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். மற்ற ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ் வேர் பண்ணுறதுக்கும் சாரீ வேர் பண்ணுறதுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஷியேட், ஓகேங்களா? இந்த ஃபீல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நமக்குள்ளேயும் நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவ் வைப்ஸை க்ரியேட் பண்ணும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக சாரீ வேர் பண்ணுங்கள். வீக்லி ஒன்ஸாவது வேர் பண்ணுங்கள். இதோட நம்ம சாரியில் ஃப்ளீட் எடுக்கிறது பார்த்திங்க அப்படின்னா இந்த சாரீ கிளாத்தில் ரொம்பவே ஈஸியாக வரும். அது மட்டும் இல்லாமல் சாரீ வேர் பண்ணும்போது நமக்குள்ளே நம்மளே சுற்றியும் பாசிட்டிவ் வைப்ஸ் ரொம்ப அதிக அளவில் க்ரியேட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக நீங்களும் அந்த ஃபீலை அனுபவித்து பாருங்கள். இந்த கலர் காம்பினேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, நம்மளுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.